Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். யோபு 1ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தை. ஆண்டவர் சாத்தானிடம், என் ஊழியன் யோபை பார்த்தாயா? அவனைப் போல் மாசற்றவனும் நேர்மையானவனும் கடவுளுக்கு அஞ்சி தீமையானதை விலக்கி நடப்பவனும் மண்ணுலகில் ஒருவனும் இல்லை என்றார். யோபு 2ஆம் அதிகாரம் 3வது இறைவார்த்தை. அப்போது ஆண்டவர் சாத்தானிடம், என் ஊழியன் யோபை பார்த்தாயா? அவனைப் போல் மாசற்றவனும் நேர்மையானவனும் கடவுளுக்கு அஞ்சி தீயதை விலக்கி நடப்பவனும் மண்ணுலகில் ஒருவனும் இல்லை. காரணமின்றி அவனை அழிக்க நீ என்னை அவனுக்கு எதிராக தூண்டிவிட்ட போதிலும் அவன் தன் மாசின்மையில் உறுதியாக நிலைத்துள்ளான் என்றார். பிரியமானவர்களே, இரண்டு காரியங்களை குறித்து இரண்டு இடத்துல யோபுவை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். முதல்ல எப்படி சொன்னாரோ அதே போலதான் திரும்பவும் சொல்லுகிறார். இதன் நடுவில் என்ன நடந்ததென்றால், முதல் முறை யோபுவை குறித்து சாட்சி கொடுத்த ஆண்டவர் யோபுடைய வாழ்க்கையில சத்துரு புகுந்து விளையாடும்படி அனுமதி கொடுத்தார். அவன் யோபுக்குள்ள எல்லா ஆசீர்வாதங்களையும் எடுத்துக்கொண்டான், 10 பிள்ளைகளையும் எடுத்துக்கொண்டான். இப்ப அவர் ஒன்றுமில்லாத சூழ்நிலையில் காணப்படுகிறார். அப்பொழுது திரும்பவும் யோபுவை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறது. முன்னால எப்படி கொடுத்தாரோ அதே போலதான் திரும்பவும் சாட்சி கொடுக்கிறார், கொஞ்சமும் மாற்றமில்லை. அதாவது பிரியமானவர்களே, அவனுடைய வாழ்க்கையில எவ்வளவு நஷ்டங்கள் வந்த பிறகும் கூட அவன் தேவனை விட்டோ தேவனுடைய அன்பை விட்டு தூரமாய் போகவே இல்லை.
ஒரு காலத்தில் எப்படி வசதியோடு இருக்கும்போது ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டானோ, அதே போலதான் இன்றும் அவன் எல்லாம் இழந்த பிறகும் கூட தேவனிடத்தில் அந்த அன்பு குறையவும் இல்லை. தேவனை அவன் ஏற்றுக்கொண்டதில் கொஞ்சமும் வித்தியாசம் காண்பித்து கொள்ளவில்லை. அவன் லாபமானாலும் நஷ்டமானாலும் ஒரே மனதோடு, அதுவும் முழு மனதோடு தேவனை ஆராதிக்கிறவனாய் காணப்பட்டான். இதைத்தான் பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் இப்படி எழுதுகிறார். ஏனெனில் சாவோ வாழ்வோ, வானதூதரோ ஆட்சியாளரோ, நிகழ்வனவோ வருவனவோ, வலிமை மிக்கவையோ உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ, வேற எந்த படைப்போ நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பது என் உறுதியான நம்பிக்கை. அபாக்குக்கும் அதைத்தான் சொல்லுகிறார். அத்தி மரத்திலே பழம் இல்லாமல் போனாலும், திராட்சை மரத்திலே திராட்சை செடியிலே பலன் இல்லாமல் போனாலும், ஒலிவ மரத்தில் பலனற்று போனாலும், இப்படி பல காரியங்கள் அடுக்கடுக்கி என்ன சொல்கிறார் என்றால், அவருக்கு எது எதிலிருந்து பலன் வர வேண்டியது இருந்ததோ அது பலன் கொடுக்காமல் போனாலும், அது நஷ்டப்பட்டு போனாலும், தேவனிடத்தில் அவருக்கு இருக்கிற உறவு அதனால பாதிக்கப்படாது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு பலரை கவனிக்க முடிகிறது. சபைக்கு வருகிறார்கள், ஜெபிக்கிறார்கள், காரியங்களை சாதிக்கிறார்கள், அதற்கு பிறகு சபைக்கு வராமல் இருக்கிறார்கள். சபைக்கு வருகிறார்கள், சில துன்பங்கள் வாழ்க்கையில சம்பவிக்கும் போது உடனே சபைக்கு வருவதை நிறுத்தி விடுகிறார்கள். லாபத்துக்கு ஆண்டவரை தேடவும் நஷ்டத்துக்கு ஆண்டவரை விட்டு விலகி போகவும் சிலர் பழகி இருக்கிறார்கள். ஆனால் யோபு அப்படி இல்லை. யோபை குறித்து பரலோகம் தெளிவாய் ஒரு சாட்சி கொடுக்கிறது. அவன் துன்பத்துக்கு முன்னால வசதிகளோடு ஆஸ்தியோடு எப்படி இருந்தானோ அதே போலதான் துன்ப காலத்திலே நஷ்ட காலத்திலே தோல்வியான சூழ்நிலையிலும் கூட அவன் ஆண்டவர் பார்வைக்கு கொஞ்சமும் மங்காத குறையாத தேவ சாட்சி அவன் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை இருந்தது. இதுதான் உண்மையான ஒரு தேவனை பின்பற்றுகிற மனுஷனுக்கு காணப்பட வேண்டிய அடையாளமும் குணநலமும் கூட. வார்த்தையை கேட்கிறவர்கள் இதை உணர்வீர்கள் என்று நினைக்கிறேன். லாபமோ நஷ்டமோ கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை பிரிக்க முடியாது. நான் ஆண்டவரை அந்த அளவுக்கு உறுதியாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று ஒப்புக்கொள்ளுங்கள். அது நமக்கு வருங்காலத்தில் தேவ கிருபையை இன்னும் அதிகமாய் பெற்றுக் கொடுப்பதற்கு காரணமாயிருக்கும். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். நாங்களும் சாட்சிய வாழ்வுல கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்க எங்களை பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.